ஒரு அண்மை செய்தி, breaking news. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் அத்துமீறலுக்கு ஈடுபடப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய விவகாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்திலே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஒரு கால் அப்படி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திற்கு போனால் தங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமல் இதில் தீர்ப்பு சொல்லக்கூடாது என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்திலே ஒரு கேவியட் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மனு அதி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பெரிய தலைவலியாக மாறக்கூடும். அது மட்டுமல்லாமல் அநேகமாக இதே போன்ற ஒரு மனுவை இன்று பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டிலே தாக்கல் செய்வார்கள் என்று தெரிகிறது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து தமிழக அரசுக்கு மிக பெரும் தலைவலியாக மாறுவது மட்டுமல்லாமல் வரும் தேர்தலிலே சட்டம் ஒழுங்கு விஷயம் ஒரு பெரிய சவாலாக மாறக்கூடும் என்று பலரும் கருதுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த வழக்கிலே அநேகமாக தமிழக அரசு விரைவிலேயே உச்சநீதிமன்றத்தை நாடி உயர்நீதிமன்றத்தை தீர்ப்பை ரத்து செய்யும்படி கோரக்கூடும்.